கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி சார்பில் கொளத்தூர் கிழக்கு பகுதியில் மக்கள் முதல்வரின் மனிதநேய திருவிழா. கடவுளுக்கு தான் திருவிழாவெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, மனிதநேய திருவிழா. ஏன்னா அவர் இந்து நல அறத்துறையில் இருக்கிறதுனால மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்கள் அருமையான வார்த்தையை போட்டிருக்கிறார், மனிதநேய திருவிழா. ஹியூமனிசம் தான் உலகத்திலேயே மிக மிக உயர்ந்தது. ஹியூமனிசம். அறமே தமிழர் அரசியல், அதுவே தலைவர் வாழ்வியல். அது உண்மை. பெருமதிப்பிற்குரிய ராசா அவர்கள் சொன்னார்கள், ஏதோ 4-5 முறை பார்த்திருக்கிறேன் என்று, பழகியிருக்கிறேன் என்று. யார்? ராசா சார் முதல்வரோடு. நான் 83லே தான் அவரோடு பழக ஆரம்பித்தேன். 40 ஆண்டுகள் முடிந்து விட்டன. அன்றைக்கு எப்படி என்னிடம் சிரித்தாரோ, பேசினாரோ, பழகினாரோ, அதுதான் இன்னைக்கு சிஎம் ஆன பிறகும் அப்படியே தான் இருக்கிறார். அதுதான் மன முதிர்ச்சி. பதவி இல்லாத காலத்தில் தலையை குனிஞ்சுக்கிட்டே போவாங்க ஏர்போர்ட்லேயும் ரயில்வே ஸ்டேஷன்லையும். பதவி வந்துட்டால் தலையை நிமிர்ந்துருக்குவாங்க, ஆனால் கண்ணு தெரியாது நம்மளையெல்லாம். இந்த பெரிஃபரல் இமேஜ் மாங்கல்ல அது தெரியாது. கண்ணில் சதை வளர்ந்த மாதிரி, கேட்ராக்ட் வந்த மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லா நேரத்திலும் அந்த சிரிப்பு ஒன்று வச்சுருப்பார். சிஎம்முடைய சிரிப்பு, கவர்ச்சிகரமான ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்து, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த பாங்கு. அதுக்கு அருமையான விஷயம் அறமே தமிழர் அரசியல். பெருமதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்கள் ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு செல்லில் மெமரியில் போய் செல் மெமரி அண்டு மசில் மெமரிம்பாங்க. அவருக்கு உடம்பு பூரா மெமரி பூராவே என்னன்னா எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவருக்கு தண்டனை கொடுத்தா ஒரு 48 நாளைக்கு வேலையே செய்யாமல் வீட்டில் இருக்கணும்னு சொல்லி 1 கோடி ரூபா கொடுத்தா இருக்க மாட்டார். அவருக்கு அதை விட தண்டனை வேறு எதுவுமே இல்லை. 1 கோடி தர்றேங்க, 48 நாளைக்கு வீட்டில் அமைதியாக இருங்க அப்படின்னா அதுதான் ஒரு பெரிய தண்டனை. ஏன்னா அவர் ஒர்க்காலிக் ஆகிட்டார். கலைஞர் மாதிரி, டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு 10 நிமிஷம் கேப் கிடைச்சாலும் ஒரு வேலை பார்ப்பார். அவங்களையெல்லாம் பார்த்து தான் நான்லாம் 5 நிமிஷம் கேப் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு வேலை பார்ப்பேன், ஓய்ந்து உட்காரவே மாட்டேன். அதுபோல் சேகர் பாபு அவர்கள், நான் எத்தனையோ அவருடைய கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்து நான் வந்திருக்கிறேன்.
அவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய ஓயாத உழைப்பு, அவங்க வீட்டில் சம்சாரத்தை தான் பாராட்டணும் ரொம்ப, எந்த அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு. எனக்கு முன்பாக வரவேற்புரை வாசித்த முரளிதரன் அவர்களே, நாகராசன் அவர்களே, லோகேஷ் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களே, பட்டிமன்ற புகழ் ராசா அவர்களே, ராஜா அவர்களே, கவிஞர் கவிதா ஜவஹர் அவர்களே, கவிதா ஜவஹர் அவர்களையும் பட்டிமன்ற ராஜா அவர்களையும் நிறைய நேரிலும் தொலைக்காட்சியிலும் பார்த்து ரசித்திருக்கிறேன். அவங்க மாதிரி ஃப்ளோவெல்லாம் வராது, ஏன்னா நாங்கள்லாம் எழுதி கொடுத்து படிக்கிறவங்க, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் சப்ளை. எத்தனையோ மேடைகளில் மைக்குகளை பார்த்தவர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் 70வது பிறந்த நாள். இதில் கொஞ்சம் அரசியல் நல்லா கொஞ்சம் தெரியும்னு சொன்னார் ராசா சார். அதனால் இப்போ என்னன்னா, இந்தியா ஒரு நாட்டிலே 20 தேசிய இனங்கள், 12 சிறிய தேசிய இனம், 8 பெரிய தேசிய இனம் என்று 20 தேசிய இனங்களை உள்ளடக்கிய நாடு. பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரம், உணவு, உடை எல்லாவற்றிலும் மாற்றங்கள். உணவிலிருந்து மதம், 6 மதம், இப்படி இருந்த ஒரு இந்தியா பிரிட்டிஷ்காரனுடைய நேரடி ஆட்சி 1857 வரும்போது, விக்டோரியா மகாராணியுடைய ஆட்சி வரும் பொழுது இந்தியா என்ற ஒன்று உருவானது. இதில் எந்த அளவிற்கு நம்ம மனிதநேயத்தோடு இருந்தால் அதான் நல்லது. சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரத்தில் ஒன்று எழுதுதான், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அர்த்த சாஸ்திரம். அதில் ஒன்று எழுதுறாரு, இந்த பரம்பரை அரசியல்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, குடும்ப அரசியல், பரம்பரை அரசியல். அவன் அர்த்த சாஸ்திரத்தில் எழுதுறான், ஏன்னா அவங்களுக்கு சார்பாக சொல்கிறேன். மோடிஜி எல்லாம் அதை பற்றி அடிக்கடி சொல்கிறாரு. பரம்பரையாக ஒருவன் ஆட்சி செய்தால் அவனுடைய செல்லிலையும் டிஎன்ஏலையுமே அவனுடைய அனுபவம் கலந்திருக்கும். அப்பாவோ தாத்தாவோ அமைச்சராகவோ கட்சி தலைவராக இருந்தால் அதை பார்த்து கொண்டே இருப்பவன் சிறு வயதிலிருந்தே அவன் அதற்கு பக்குவமாகிறான் என்று சாணக்கியர் சொல்லுகிறார். இப்ப டெமோக்ரஸி வந்துருச்சு, ஓட்டு போட்டு யார் வேணாலும் நிற்கலாம் என்று. இப்பயே அவர் சொல்லுகிறார். அதான் நான் நண்பர்களிடம் சொன்னேன், திமுக 57 ஆட்சிக்கு வந்துச்சு. ஏறக்குறைய இன்னைக்கு 56 வருடங்கள் ஆகிறது. காங்கிரஸ் ஆட்சி கட்சி ஆரம்பித்து 1883 என்று நினைக்கிறேன், 83 85 ஞாபகம் இல்லை. காங்கிரஸ் கட்சி அவ்வளோ நாள் 47லேருந்து ஆட்சியில் இருக்குது. அவர்களுக்கு 2-3 ஜென்ரேஷன் வந்திருக்கும். இப்போ 10 வருடம் தான் ஆகுது. ஒரு கற்பனையாக வைத்து கொண்டால் அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் அப்பதான் ஜெனரேஷனை பற்றி நீங்கள் பேச முடியும். வடநாட்டில் எடுத்துக்கொண்டால் பலவே குடும்பங்கள் அப்படியே குடும்ப குடும்பமாக வரும். இந்து மதத்தின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் கர்மாவை நம்ப வேண்டும், பிரம்மாவை நம்ப வேண்டும், தலைவிதியை நம்ப வேண்டும். தனக்கு சாதகமான ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றதை விட்டு விடுவது மனித இயல்பு. அது இந்தியாவில் ரொம்ப இருக்கும். அதனால விதிப்படி பார்த்தால் அவரவர்களுக்கு எது கிடைக்கணுமோ அதை கிடைக்கும். இதுதான் பிரம்ம ரகசியம். இந்த பிரபஞ்சம் இருக்கிறதே, இந்த பிரபஞ்சம் யாரை எங்கு எப்பொழுது கொண்டு வந்து நிறுத்தும் என்று தெரியவே தெரியாது. அதே சாணக்கியன் இன்னொன்று சொல்லுகிறான், இந்த நிதி ஒதுக்குறாங்கல்ல, மக்களுக்காக நிதி ஒதுக்குகின்ற நிதியை அந்த பொது நிதியை சேர்த்து வைத்துக் கொள்வதோ மக்களுக்கு நிதியை கொடுக்காமல் இருப்பதோ மிகப்பெரிய பாவம், அதற்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறான் சாணக்கியன். இப்ப நிதியெல்லாம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க நமக்கு. சாணக்கியனை படித்தா தெரியும் அவன் என்ன சொல்றான்னு. பரம்பரையாக வருகின்றது, அவன் சப்போர்ட் பண்றான், நம்ம அதுக்கு உடன்பாடு இல்லை. இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. நமக்கு தெரிந்தவர்கள் வெகு நாட்களாக கட்சியில் பாடுபட்டு சிறையில் தண்டனை பெற்று எமர்ஜென்சியிலே அவசர காலத்திலே அவ்வளவு கஷ்டப்பட்டவர் நம்முடைய தளபதி அவர்கள். அதனால் தகுதியானவர் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. என்ன கஷ்டம், ஒரு வருடம் உள்ளே இருந்தார், ஒரு வாரமே உள்ளே இருக்க முடியாது என்னால் எல்லாம். சுகவாசியாக வசதியாக கடந்த ஒரு 40-43 ஆண்டுகளாக திரைப்படத்துக்கு வந்த பிறகு வசதியை தேடிக்கொள்கிறோம், வசதியும் வருகிறது. அப்ப நிதியை ஒதுக்காவிட்டால் தண்டனை. ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான், அவன் 2 பங்கு 3 பங்கு சம்பாதிச்சிட்டான்னா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், அவனுக்கு கணக்கு பார்க்கணுங்கிறான் சாணக்கியன். சாணக்கியன் எழுதாததே இல்லை. காலங்கள் கடந்தாலும் சாணக்கியனுடைய அர்த்த சாஸ்திரத்தை எடுத்து படிச்சு பாருங்க.
அந்த அளவிற்கு பணத்தை எடுப்பது, திடீர் பணக்காரனாக பன்மடங்கு சம்பாதிப்பது. சமீபத்தில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு பாருங்க, அம்பானி வீட்டு கல்யாணம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ஆண்டுக்குள் எவ்வளவு பெரிய வசதியானவராக இருந்தார். நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அங்கே ரைட் ஆஃப் செய்வது, நாம் லோன் கட்டவில்லை என்றால் நம்மளை எல்லா பொருள்களையும் அபகரிப்பது, ஆனால் அவர்கள் லோன் கட்டவில்லை என்றால் அதை ரைட் ஆஃப் செய்வது, விட்டு கொடுப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் சாணக்கியன் எழுதியிருக்கான். ஃபாரன்சிக் சயின்ஸிலிருந்து, கிரைமிலிருந்து, கிரிமினாலஜியிலிருந்து, உளவியலிருந்து அனைத்தையும் சாணக்கியன் எழுதியிருக்கிறான். எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவிலே இந்துக்களும் முஸ்லீம்களும் மற்ற மதத்தினரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ரொம்ப சொன்னவன் அக்பர். அவன் தான் சொன்னான் அக்பர். அதனால தான் ராஜபுட்ஸ் பெண்களோட எல்லாம் கல்யாணம் வச்சுக்கிட்டான் அக்பர். அப்படிப்பட்ட ஒரு இந்தியா. பற்றுல பாருங்க, நாம் தான் ரொம்ப பற்று வச்சிருக்கோம் வடநாட்டில். சுபாஷ் சந்திர போஸ்ன்னு பேர் வைப்போம், சுபாஷ்னு பேர் வைப்போம், சந்திரபோஸ்ன்னு பேர் வைப்போம், ஜவஹர்னு பேர் வைப்போம், நேருன்னு பேர் வைப்போம், இந்திரான்னு பேர் வைப்போம். இப்போ கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க ராகுல், அது பிரியங்காவெல்லாம் பேர் வச்சிருக்காங்க. ஆனால் அவர்களில் ஒருவர் கூட காமராஜரோ சிதம்பரமோ செக்கிழுத்த சிதம்பரத்தை பேரோ திருப்பூர் குமரனோ சின்ன மருது பெரிய மருதுவோ வேலு நாச்சியாரோ யாருடைய பேரையும் நாம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாம் தான் அவர்களை நேசித்து பேர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம். வல்லபாய் பட்டேல், குப்தா, பூபேஷ், இந்த மாதிரியெல்லாம் பேர்கள், இந்திரஜித், இந்த மாதிரியான பேர்கள் எல்லாம் அவர்களுடைய பேர்களை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை போய் பற்றில்லாதவன் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா இந்த தமிழகத்திலே இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே எப்படி சர்ச்சிலும் ஜோசப் ஸ்டாலினும் கை கொடுத்தார்களோ, ரூஸ்வெல்ட்டும் கை கொடுத்தார்களோ, அதை போல யார் நமக்கு நம்முடைய நலனுக்கு பாதகமாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி பீடத்தில் அமரக்கூடாது. நமக்கு யார் சாதகமாக இருக்கிறார்களோ, தளபதி தலைமையில் இருக்கின்ற இவர்கள் சாதகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நாம் தளபதியை ஆதரிக்க வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆதரிக்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட என்னையா செஞ்சாங்க, என்ன எங்கள் வீட்டில் கேட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு யோசிப்பேன். வீட்லேயும் தான் சொல்கிறாங்க, என்ன செஞ்சேங்கிறாங்க. அண்ணன் தம்பியும் தான் கேட்குறாங்க, வீட்டில் பிள்ளைங்களும் அதான் கேட்குது, என்ன செஞ்சீங்க நீங்கள்? ஏதோ பூமி சுற்றுது, அதை நான் ஏதோ சுற்றி விட்ட மாதிரி நினைக்கிறாங்க. நான் சுற்றி உள்ள பூமி அது பார்த்து சுற்றும். ஆனால் எப்படி நீங்கள்லாம் வளர்ந்து வந்தீங்க, இவ்வளோ வசதி எப்படி வந்தது என்று கேட்டால், நாங்கள் சாமி கும்பிட்டோம் வந்துச்சு. இந்த சாமி ஒரு பெரிய ரோல் பண்ணுது எல்லாருக்கும். ஆன்மீகத்தை பற்றி மணிக்கணக்கில் பேச முடியும். நீ ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருந்தால் கடவுள் உன்னை தேடி வருவார். நீ அறகுறையா இருந்தால் தான் நீ கோயிலுக்கு போய் கடவுளை தேடணும். நான் கோயிலுக்கு போய் 53 வருடங்கள் ஆகிறது. உண்மை, பொய் சொல்லலை. 53 வருஷம் ஆச்சு. நல்லா தான் இருக்கு. 74 முடிஞ்சு இப்போ 75. 74 வயசுல தான் கொஞ்சம் ஆஸ்பத்திரி போனேன் ஒரு 30 நாள். அப்பயாவது ரிப்பேர் பண்ணணும்ல உடம்ப. 75வது வயசு ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா தான் இருக்கேன். யாருக்கும் எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, பிறருடைய பொருளை அபகரிக்கக்கூடாது. இப்படியெல்லாம் கொள்கைகளோடு வள்ளுவன் வகுத்ததை போல் வாழ்ந்து கொண்டிருந்தால் எந்த மதத்தையுமே பின்பற்ற தேவையில்லை. யாராவது ஒரு சாமியை மனசுல வச்சுக்கிட்டு டெய்லி கூட கும்பிடுங்க, விளக்கை ஏற்றி வைத்து வள்ளலாரை போல் வருங்கள். ஆனால் மத சம்பந்தமான உள்ள சண்டைகள் நம்ம இந்தியாவின் எதிர்காலத்தையே பாதிக்கும். இந்தியாவின் எதிர்காலம் மிக மிக கேள்விக்குறியாக இருக்கிறது. டெவலப்பிங் கண்ட்ரியில் நம்ம உட்கார்ந்துருக்கோம். அதனால் கடவுள் என்பது தனி உடைமை, அதை பொது உடைமையாக்கக்கூடாது. பொது உடைமையாக இருக்கிறதெல்லாம் தனி உடைமையாக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவிலே. எது எது பொது உடைமையாக இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் தனி உடைமையாக்குறார்கள். மூதறிஞர் ராஜாஜி கூட ஒரு தடவை சொன்னார், தனி உடைமைக்கெல்லாம் கொண்டு போகாத, எல்லாத்தையும் பொதுவாக வையே என்று சொன்னார்.